நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் ஒரு பக்கம் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா வேற ஒரு பக்கம் இன்னொரு பெரிய பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில இப்போ தான் அமைதி நிலவி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு பெரிய மோதல், எல்லை பற்றிக்கிட்டு எரியுது அப்படின்னே சொல்லலாம். சிலர் யோசிப்பீங்க, இப்போ தானே அமைதி ஒப்பந்தம் போட்டாங்க, ஒரு சீஸ்ஃபயர் 48 மணி நேரத்துக்கு வந்துட்டு போட்டாங்க, அமைதி நிலவுது அப்படின்னு செய்தியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு கேட்கலாம். இல்லைங்க, அந்த சீஸ்ஃபயர் வந்து உடஞ்சிருச்சு. பாகிஸ்தான் மிகப்பெரிய ஒரு அத்துமீறலை செஞ்சுருக்கிறாங்க, மாபெரும் கொடூர சம்பவத்தை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பாகிஸ்தான் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுடைய பேர் வந்து ஏற்கனவே கெட்டு போயிருக்கு. இந்த தடவை அதை வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணக்கூட முடியாது. இப்போ டோட்டல் சைலன்ஸில் இருக்கிறாங்க பாகிஸ்தான். என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய பக்திகா ப்ராவின்ஸ் அப்படின்ற அந்த மாகாணம், அங்கே இருக்கக்கூடிய அந்த கேபிட்டல் பக்திகாவில் இவங்க வந்து ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த டிடிபி மிலிட்டன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதில் உயிரிழந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவி பொதுமக்கள். இதில் 3 கிளப் லெவல் கிரிக்கெட்டர்ஸும் வந்துட்டு அடக்கம். அதாவது அந்த நாட்டில் பெரிய லெவலில் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் அவங்க 3 பேர் இறந்துருக்கிறாங்க. ஸோ இதனால் இப்போ ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இரங்கல் தெரிவித்தது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் விளையாடக்கூடிய ஒரு ட்ரைலேட்ரல் T20 சீரீஸ்லேருந்து வெளியேறுவதாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரஷீத் கான் உங்களுக்கு தெரியும், ரொம்ப பாப்புலர் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட்டர். ஸோ அவர் இரங்கல் தெரிவிச்சிருக்கிறார். எல்லாரும் இரங்கல் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ பாகிஸ்தானினுடைய ஏர் ஸ்ட்ரைக்ஸ் வந்து எப்படி அப்பாவி பொதுமக்களை கொலை பண்ணுது அப்படின்றத இதன் மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ அப்பட்டமாக உலகத்துக்கு கிரிக்கெட் பிளேயர்ஸ் இறந்ததுனால அது பெரிய அளவுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பாகிஸ்தான் இதை பற்றி இன்னும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட வந்து மேக் பண்ணல. நேற்று ஏன் பக்திகா ப்ராவின்ஸில் பாகிஸ்தான் சம்மந்தம் இல்லாமல் தாக்குதல் நிகழ்த்தணும், ஒரு சீஸ்ஃபயர் தான் இருந்ததில்ல, ஏன் தாக்குதல் நிகழ்த்தினாங்க அப்படின்னு யோசிச்சா, நேற்று டே டைமில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிபி மிலிட்டன்ஸ் அவங்களோட அஃபிலியேட்டாக இருக்கக்கூடிய குரூப் வந்து நார்த் வஜிரிஸ்தானில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மிலிட்ரி காம்பவுண்டின் மீது தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. சூசைட் பாம்பர்ஸ்லாம் இருந்ததா சொல்கிறாங்க. ஸோ அதில் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு பெரிய இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது. பாகிஸ்தான் உடனே இப்போ புதுசாக என்ன ஒரு நார்மல் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா, டிடிபி மிலிட்டன்ஸ் எந்த இடத்துல எங்கள் நாட்டில் அடித்தாலும் பதிலுக்கு அவங்களுடைய பேஸ் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கேம்ப்ஸின் மீது நாங்கள் தாக்குதல் நிகழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸை வச்சு நேற்று ஒரு ரிட்டாலியேஷன் அட்டாக் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆப்கான் தாலிபான்ஸ் அமைதியாக இருந்தால் மட்டும் வந்து பத்தாது, சீஸ்ஃபயர் வந்து ஹோல்ட் ஆகணும் அப்படின்னா டிடிபியும் அமைதியாக இருக்கணும் அப்படின்றத பாகிஸ்தான் இந்த மெசேஜின் மூலமாக சொல்ல வர்றாங்க. ஆனால் டிடிபி அமைதியாக இருக்க போவது கிடையாது. ஒரு சீஸ்ஃபயர் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில இதனாலேயே நிலையாக இருக்காது அப்படின்றத எந்த விதமான டவுட்டும் இல்லாமல் வந்துட்டு சொல்லலாம். கத்தார் வந்து பெரிய எஃபர்ட்டோட பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில தோஹாவில் ஒரு மீடியேஷன் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே பார்த்தா இப்படி நடந்திருக்கு. ஸோ எனினும் இப்போ தாலிபான்ஸ் வந்து ஒரு பெரிய ரிட்டாலியேஷனை பாகிஸ்தான் மீது தொடுக்கலை. அவங்க வந்து தோஹா சொல்கிறது கேட்டு கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இன்றைக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை நடந்து வந்துட்டு இருக்கு. என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்ற வந்துட்டு பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயங்க, இப்போது பாகிஸ்தான் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ஏர் ஸ்ட்ரைக்னால தலிபன்ஸ் இந்தியாவோட ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு வருவாங்க. வேற ஒரு விஷயத்தை நோக்கி அவங்க போவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா கிட்டேருந்து மேன் பேட்ஸ், அதாவது man portable air defence system அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை பெரிய அளவுக்கு தலிபன்ஸ் வாங்குவாங்க. அதை ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பெரிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மாதிரிலாம் வந்துட்டு கிடையாது. அதனுடைய ரேஞ்ச் வந்து 3 to 4 kilometres வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மேன் பேட்ஸ் தலிபன்ஸ் கிட்ட போயிடுச்சு அப்படின்னா, அதாவது ரொம்ப நவீனமான மேன் பேட்ஸ் போயிடுச்சுன்னா அது பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸுக்கு ரொம்ப கஷ்டம். அதன் மூலமாக தாழ்வாக பறக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸை வந்து சுட்டு வீழ்த்த முடியும், ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்த முடியும், ஹெலிகாப்டர்ஸையும் சுட்டு வீழ்த்த முடியும். ஏற்கனவே சோவியத்துக்கு எதிராக தலிபன்கள் சண்டை போட்டுட்டு இருந்தப்போ மேன் பேட்ஸை தலிபன்களுக்கு யார் வழங்கினது அப்படின்னா அமெரிக்கா. யார் மூலமாக போச்சு அப்படின்னா பாகிஸ்தான் மூலமாக வந்துட்டு போச்சு. அவங்களுக்கு ஏற்கனவே ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்சஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் அப்போ இருந்த மேன் பேட்ஸோட இப்போ இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய அந்த அதிநவீன மேன் பேட்ஸை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு அது ஒரு விதமான நெருக்கடியை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்தியா ஆப்கானிஸ்தானில் அந்த மேன் பேட்ஸ் ப்ரொடக்ஷன் லைனை சைலண்ட்டாக செட்டப் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை யார் இப்போ புதுசாக சொல்லியிருக்கிறா அப்படின்னா ஜவேத் சௌத்ரி அப்படின்ற பாகிஸ்தானை சேர்ந்த பத்திரிகையாளர். ஸோ இது வந்து பாகிஸ்தான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு கிளைம் வந்து வச்சிருக்கிறாரு. ஆனால் வாய்ப்பு இருக்குது, தொடர்ச்சியாக பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் வந்து தலிபான்களை கார்னர் பண்ணால் அவங்க இந்தியாவோட இன்னும் பெருசாக வந்து க்ளோஸாக இணைவாங்க. ஸோ வரப்போகிற நாட்கள் பாகிஸ்தானுக்கு சவால் நிறைந்ததாக இருக்க போகிறது. அசிம் முனீர் வந்து அவர் ரொம்ப பயங்கரமான ஆள், எதிரி ஏதாவது பண்ணால் நம்ம வந்து அமைதியாக போகக்கூடாது, பதிலுக்கு 4 அடி திருப்பி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப சீறிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் உண்மையிலே பார்த்தா பாகிஸ்தான் இராணுவத்துக்கு தான் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. அவர் காமிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த படம் எல்லாமே வந்து வெளியே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் உள்ள நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவாக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆப்கானிஸ்தானினுடைய அந்த இறையாண்மையை, அவங்களுடைய நாட்டினுடைய அந்த இண்டிபெண்டன்ஸை நாங்கள் டோட்டலாக வந்து சப்போர்ட் பண்ணுறோம், அவங்களுக்கு இந்த விஷயத்தில் உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ ஆப்கானிஸ்தானினுடைய நிலத்துக்கு ஏதாவது பிரச்சனை வருது, பாகிஸ்தான் ஏதாவது கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அப்போ இந்தியா கட்டாயமாக ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டை தலிபன்களுக்கு டைரக்டாவோ இன்டைரக்டாவோ பண்ணுவாங்க. கார்கோ பிளேன்ஸ் வந்து காபூலில் இறங்கும், ஒரு பெரிய சம்பவத்தை வந்து செய்ய தான் போகிறாங்க. ஸோ இது பாகிஸ்தானுக்கு தெரியுது. அதான் பாகிஸ்தான் வந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா தான் தலிபான்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பாகிஸ்தானின் மீது தாக்குதல் நிகழ்த்த வைக்கிறாங்க அப்படி இப்படிலாம் உளறிக்கிட்டு இருக்கிறாரு, பயத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அசீம் முனீர் எவ்வளோ பெரிய தவறை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றது இன்னும் போக போக ரொம்ப நல்லா தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இங்கே ஒரு விஷயம் புரியலை, என்னன்னா பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ்னால ஏன் பின் பாயிண்ட்டாக டிடிபி இருக்கக்கூடிய இடத்தின் மீது ஏர் ஸ்ட்ரைக் பண்ண முடியலை, நிறைய சிவிலியன்ஸ் வந்துட்டு இறக்குறாங்க. ஸோ இங்கே தான் ப்ரிசிஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லுவாங்க, துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் அந்த மாதிரி இருக்கணும், ஃபைட்டர் ஜெட்டும் அந்தளவுக்கு தரம் உயர்ந்ததாக இருக்கணும். ஸோ இப்போ ரீசெண்டாக World Directory of Modern Military Aircraft அப்படின்ற ஒரு தனியார் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாட்டினுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய அந்த ரேங்கிங்கை வந்து அவங்க வெளியிடுவாங்க, உலக லெவலில் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த முறை அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ரேங்கிங்கில் முதல் முறையாக இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து சைனாவை தாண்டி சைனாவுக்கு முன்னாடி பிளேஸில் வந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு அடுத்து தான் சைனீஸ் ஏர்ஃபோர்ஸ். ஃபஸ்ட்டு வந்து அமெரிக்கா, அடுத்து வந்து ரஷ்யா, மூணாவது நம்ம, நாலாவது தான் சைனா. ஸோ இந்த டாப் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிடையவே கிடையாது. இந்த ஆர்கனைசேஷன் வந்து என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டினுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய அஃபென்சிவ் பவர் என்ன, எவ்வளோ துல்லியமாக அவனால் தாக்குதல் நிகழ்த்த முடியும், இந்த ஏர்கிராஃப்ட் நம்பரை வந்து அவங்க கணக்கில் எடுத்துக்கல, எவ்வளோ அக்யூரேட்டாக அவங்க ஒரு சில விஷயங்களை செய்ய முடியும் அப்படின்றத அவங்க கணக்கில் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் பாகிஸ்தான் ரொம்ப பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அவங்களால டாப் 10ல் கூட வந்துட்டு வர முடியல. ஆனால் மாறா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து சைனாவுக்கு முன்னாடி வந்ததற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அக்யூரசி. இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து ரொம்ப பின் பாயிண்ட்டாக ஒரு ரன்வே இருக்குன்னா அந்த ரன்வேல கரெக்டாக அச்சடித்த மாதிரி வந்துட்டு நம்ம அடிக்கிறது, டெரர் கேம்ப்ஸ் வந்துட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி கிளினிக்கலாக செயல்படுறதுனால தான் நம்ம வந்து முன்னாடி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சைனா கிட்ட நம்மளோட double the number of fighter jets வந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம முன்னாடி இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா 242 பாயிண்ட்ஸில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறாங்க. ரஷ்யாவோட பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 114 தான். இந்தியாவோட பாயிண்ட் வந்து 69.4, சைனாவோடது 63.8. சரி, இப்போ நான் டொனால்ட் ட்ரம்ப் அவரை வந்து சைனா எப்படி வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அந்த செய்திக்கு நான் வர்றேன். உண்மையில சொல்லணும்னா ட்ரம்ப் வந்து உலக நாட்டினுடைய தலைவர்கள் யாரையுமே மதிக்கிறது இல்லை. ரொம்ப இலக்காரமாக பேசுகிறது, எல்லா நாட்டின் மீதும் டேரிஃப் போடுறது, யுனைடெட் கிங்டம்னுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ரீசெண்டாக அந்த காசா பீஸ் சம்மிட்டில் வந்துட்டு அவமானப்படுத்தினது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு தலைவர் மாதிரியே வந்துட்டு அவர் இல்லை, ஒரு ரவுடி மாதிரி வந்துட்டு இருக்கிறார். அவர் பேசுகிற ஃபுல்லாக பொய் இன்னொரு பக்கம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை இப்போ உலகத்தில் ஒரு நாட்டினுடைய தலைவர் வந்து போட்டு அப்படியே கண்ட்ரோலில் வச்சிருக்கிறார் அப்படின்னா அது ஜி ஜின்பிங் தாங்க. உண்மையில சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ட்ரம்ப் என்ன சொன்னார், சைனா மீது 100% டேரிஃப் போடுவேன், ஏன்னா அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் விஷயத்தில் சைனா வந்து அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படுறாங்க, நிறைய எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். ஆனால் இப்போ சைனா வந்து அந்த பாலிசியை பெருசாக மாற்றிக்கல. ஆனால் இப்போ கேட்டால் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா 100% டேரிஃப்லாம் போட மாட்டாங்க, போட்டால் நிலைக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஜி ஜின்பிங்கை நான் அடுத்து இன்னும் 2 வாரத்தில் பார்க்க தான் போகிறேன் அப்படின்னு அதையும் வந்து கொஞ்சம் அப்படியே பிரச்சனை இல்லாத மாதிரி வந்து முடிச்சுக்கிட்டார். ஏன்னா இப்போ அமெரிக்காவுக்கு ரிட்டாலியேட் பண்ணுற அந்த ஆப்ஷன் இல்லை. ஒரு இடத்துல சைனா வந்து அமெரிக்காவை பெரிய அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க, அமெரிக்கானால ஒன்றுமே பண்ண முடியல. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா தான் சைனாவுக்கு தேவையான சோயா பீன்ஸை பெரிய அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 70லேருந்து 80% முக்கால்வாசி அவங்களுடைய எக்ஸ்போர்ட் வந்து சைனாவுக்கு தான் போய்கிட்டு இருந்தது. சைனாவுக்கு இந்த சோயா பீன்ஸ் வந்து பெரிய அளவுக்கு தேவை. ஆனால் இப்போது சைனா அவங்களுக்கு தேவையான சோயா பீன்ஸை அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குறத பெரிய அளவுக்கு குறைச்சிட்டாங்க. அதுக்கும் ட்ரம்ப் வந்து இப்போது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, சைனா செய்கிறது வந்து அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை, அதனால நம்ம சைனா கிட்டேருந்து எடிபிள் ஆயில் வாங்குறத நம்ம நிப்பாட்டணும், நம்மளுக்கு தேவையான எடிபிள் ஆயிலை நம்மளே வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். பதில் நடவடிக்கையாமா. இது பெருசாக ஒன்றும் பாதிப்பு ஏற்படுத்த போகிறதில்ல, அதை அடுத்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த சோயாபீன் விஷயத்தில் சைனா எப்படி அடிச்சிருக்கிறாங்கன்னு பார்ப்போம் அமெரிக்காவை.
அமெரிக்கா பெரிய அளவுக்கு சைனாவை தான் நம்பி இருக்கிறாங்க சோயாபீன் எக்ஸ்போர்ட்டில் அப்படின்றது சைனாவுக்கு நல்லாவே தெரியும். 2018 ட்ரம்ப் வந்து சைனாவோட பெரிய அளவுக்கு ட்ரேட் வார் பண்ணிட்டு இருந்த சமயம் அப்போவே சைனா வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்க, அமெரிக்காவுக்கு எதிராக இந்த விஷயத்தில் நம்ம தயாராக இருக்கணும், ஏன்னா சோயாபீன்ஸ்க்கு அவங்கள நம்ம நம்பி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தயாராகி பிரேசில்கிட்ட சோயாபீன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பிரேசில் ஃபார்மர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கல்டிவேஷன் அதிகப்படுத்துகிறாங்க. ஸோ சைனாவுக்கு பெரிய அளவுக்கு தேவை, பலாயிரம் மெட்ரிக் டன்ஸ் வந்து தேவை. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கணிசமாக பிரேசில் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சைனா அவங்களுக்கு தேவையான அந்த சோயாபீன்ஸை பெரிய அளவுக்கு பிரேசில் கிட்ட இருந்து தான் வந்துட்டு வாங்குறாங்க. ஸோ இப்போது ஒரு ட்ரேட் வார் மாதிரி இது இல்லை, எங்களுக்கு பிரேசில் நல்லா கொடுக்குறாங்க அதனால நாங்கள் பிரேசில் கிட்டேருந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி டாக்டிக்கலாக சைனா வந்து அமெரிக்காவை அவாய்ட் பண்ணிடுறாங்க. இதனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த சோயாபீன் ஃபார்மர்ஸுக்கு மிகப்பெரிய அடி, பலாயிரம் கோடி ரூபாய் அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இப்போ அமெரிக்கா அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, சரி உங்களுக்கு இந்த லாஸுக்கெல்லாம் வந்து நாங்கள் இழப்பீடு கொடுக்குறோம், நாங்கள் ரிலீஃப் எய்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த சோயாபீன்ஸ் ஃபார்மர்ஸ் அசோசியேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் சைனாவோட காம்ப்ரமைஸாக போங்க, எங்களுக்கு அவங்க தான் வந்து பெரிய மார்க்கெட்டு அப்படின்னு அமெரிக்கா கிட்ட ஒரு அட்வைஸை வந்து அவங்க போடுறாங்க. இதில் பெரும்பாலான அந்த சோயாபீன்ஸ் கல்டிவேட் ஆகக்கூடிய அந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிபப்ளிகன்ஸ் அவங்க ரூல் பண்ணக்கூடிய ஸ்டேட்டு. அங்கே வந்து ரிபப்ளிகன்ஸ் தான் வந்து காங்கிரஸ் மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. சோயாபீன் ஃபார்மர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு ட்ரம்ப் பார்ட்டிக்கு சப்போர்ட் பண்ணவங்க. ட்ரம்ப் வந்து பயங்கரமாக சொன்னார் தேர்தல் வாக்குறுதியில், விவசாயிகளை வந்து நான் முன்னாடி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி சைனா வந்து ட்ரம்ப்பினுடைய அந்த ஆணி வேறையே வந்து ஆட வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் ட்ரம்ப் வந்து எல்லா விதத்துலையுமே சைனா கிட்ட அடக்கி வாசிச்சுட்டு இருக்கிறாரு. சைனா கிட்ட இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழலில் ட்ரம்ப்னால ஒரு சண்டைக்கு போக முடியாது. இந்தியாவும் சைனா கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது நண்பர்களே. அவங்க இம்மீடியட்டாக அந்த சோயாபீன் விஷயத்தில் பிளான் பண்ணல, 2018 பிளான் பண்ணிட்டாங்க. சரி, நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.